வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான வாழைநார் பட்டு தான். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ பட்டு சாரீ. இது வாழைநார் பட்டு. நேச்சுரலான வாழை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய அந்த நார்ல இருந்து பண்ணக்கூடிய பட்டு தான் இந்த வாழைநார் பட்டு. இது ரொம்ப கூலிங்காக இருக்கும், நமக்கு ஹீட்டு கிரியேட் பண்ணாது. இந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம பண்ணிடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும், இனிமேல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக்கும் கமெண்ட் தான் நம்ம சேனலை இன்னும் ஒரு 10 பேர் 20 பேருக்கு காட்டும். அதனால நம்ம சேனல் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட வேற என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நீங்க அங்கே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி நல்ல ஷைனிங் இருக்கும். ஒரு பட்டு சாரியோட லுக்ல தான் இருக்கும். மேக்சிமம் இதுல வந்து புட்டா sarees தான் வரும். அதாவது பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு புட்டா இருக்கும். சில சாரில பார்டர் இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா அட்ராக்டிவா கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் போகுமா அப்படின்னா அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், கலர் போகாது. ஏன்னா அதெல்லாம் சீசன் பண்ணி தான் இந்த சாரீ கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒன்ஸ் கலர் பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் ஆகாம போயிடும் அப்படிங்கிறதுனாலதான் கலர் போகாத மாதிரி நேச்சுரல் டையா போட்டிருக்காங்க. அதனால நீங்க பயப்படாம தாராளமா வாங்கலாம். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணா நீங்க வெளியில தான் வாங்கிக்கணும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1050 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வந்துடும். சாரீ உங்க கைக்கு வரும்போது கண்டிப்பா நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்கு, இல்லை நாம கலரை மாற்றி அனுப்பிட்டோம், அந்த மாதிரி ஏதாவது காரணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்குவோம். ஆனா கலரையும் அந்த அதுல உள்ள புட்டாஸ் என்ன புட்டாசோ அதையும் நீங்க வந்து கண்டிப்பா சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல, அந்த கலர் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால நீங்க வந்து கலரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பல்லுல வந்து ஸ்ட்ரைப்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி பாடிலையும் ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய sarees இருக்கு, பிளைன் சாரீஸும் இருக்கு, புட்டா சாரீஸும் இருக்கு. அது நீங்க வீடியோவை கவனமா பார்த்தா தான் தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு சாரீ பிடிச்சிருக்கு, அதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இது பட்டு சாரி அப்படிங்கிறதுனால இதை வந்து நீங்கள் ட்ரை வாஷ் தான் பண்ணணும். அதுதான் நல்லது கூட. இல்லை எனக்கு ட்ரை வாஷ் பண்ண விருப்பம் இல்லை, அதில் தான் ஜரி பாடி இல்லை, பார்டர் இல்லை, நானே வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வேற எதுவும் பண்ணக்கூடாது. டிட்டர்ஜென்ட் எதுவும் போட்டு துவைக்கக்கூடாது, சோப் போட்டு துவைக்கக்கூடாது. நீங்கள் கடையில் வந்து பூந்திக்கொட்டை கிடைக்கும், அதாவது பூங்காங்கான்னு சொல்லுவாங்க. அந்த பூங்காங்காயை வாங்கிட்டு வந்து தண்ணியில போட்டு ஒரு 3 இல்லை 4 பூங்காங்காயை அதில் போட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து அதை கையை வச்சு நல்லா அலசி பார்த்தீங்கன்னா அதில் நுரம் வரும். அந்த இதில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி அதில் ஒரு டிப் பண்ணிட்டு நீங்கள் எங்கேயாவது ஏதாவது சின்னதாக கரை அந்த மாதிரி ஏதாவது பட்டிருந்ததுன்னா அதை கையை வச்சு நல்லா கசக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் அலசி போட்டிங்கன்னா அது ரொம்பவே க்ளீன் ஆயிரும். ஏன்னா பூந்தி கொட்டையினால நம்ம வந்து துணியை வாஷ் பண்ணும்போது அந்த துணிக்கு எந்த அஃபெக்டும் ஆகாது. ஏன்னா கலர் போகாது, அது மாதிரி டல் ஆகாது, எதுவுமே ஆகாது. அது நேச்சுரல் சோப் அது. அதனால உங்களுக்கு துணி ஸோ வீட்லயே நீங்களே வாஷ் பண்ணிக்கணும். இந்த மெத்தட்ல நீங்க வாஷ் பண்ணுங்க, உங்க துணிக்கு எதுவுமே ஆகாது, ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். இதுல கொடுத்துருக்க சாரி கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல வெரைட்டியா வந்திருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்திருக்கு. அது மாதிரி புட்டாஸ் வந்து குட்டி குட்டி புட்டாஸும் இருக்கும், பெரிய புட்டாஸும் இருக்கும். அது நீங்க கவனமா தான் பார்க்கணும். கவனமா பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதே மாதிரி பார்டர் லெஸ் சாரியும் இருக்கு, பார்டர் வித் சாரியும் இருக்கு. பார்டர்ல வந்து ஸ்ட்ரைப்ஸ் தான் மேக்சிமம் கொடுத்துருப்பாங்க. பிளெயின்ல வந்து புட்டாஸ் பெருசு பெருசா இருக்கும், குட்டி குட்டியா போட்டிருப்பாங்க. பல்லுல டேசலும் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால இந்த சாரியை நீங்க ரெடியா அப்படியே வேர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் இருந்துச்சுன்னா நீங்க அதை போட்டுக்கலாம். அப்படி இல்லையா இதுக்கு மேட்ச் ஆட்டு நீங்க வெளியில பிளவுஸ் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.